ஆட்டா இப்படி சந்தோஷமா எங்க வர்ற சினிமா அதுக்கு ஏன் இப்படி இப்படி வர்ற சொல்றது

அங்க என்னடி பண்ற மாமனுக்கு சோறு எடுத்து வச்சிட்டு இருக்க ஏண்டி முதுகாடி தேய்ச்சி விட்ட நான் தேய்ச்சி விட்டதுக்கு என்னவா என்னவா தேங்காய் நார போட்டு பறக்கு பறக்குன்னு தேய்ச்சி முதுகு தோலை எல்லாம் உடிச்சு விட்டோ எரியுதாத்தா குழு குழந்தை பாரு சிரிக்கு அம்பிட்டு தண்ணிய வாறி கொட்டியும் இன்னும் திகதுக்குன்னு எரியுதுங்கறேன்

அதை விட சிகப்பா அழகா சினிமா ஸ்டார் மாதிரி இருப்பாய் அந்த ஊர் சரோஜா அதான் விளக்கு வச்சது கரண்ட் மாதிரி இழுக்கிறா நீங்களும் வண்டியை போட்டிட்டு போயிருங்க அது என்ன சொன்ன கரண்ட் மாதிரி அவ கரண்டே தான் ஐயா அப்ப இன்னைக்கு வீட்டுல நெத்திலி குழம்பு ஆத்த உங்களை சாப்பிட வர சொல்லுச்சு நான் முன்னாடி வீட்டுக்கு போறேன் நெத்திலி குழம்பா லேசா ஊத்திட்டு போனீங்கன்னா மீன் சுண்டி சுண்டி இழுக்கும்ல டேய் சுண்ணாம்பு செடி தலையா கம்மன் அதுவும் சரிதான் சீனா தானா நேரத்தை குடிச்சுட்டு மிச்சம் வச்சுனேன் சரக்கு அதை சோனா பாட்லீடு பொழுது விடிய போது உன் வீட்டுக்காரர் இன்னும் வரல

உன் வாழ்க்கை வெயில் ஏத்தி வச்ச விளக்கு மாதிரி போச்சு நெஞ்சுக்குள்ளே வாங்கி ஊர்ல யாருக்கு என்ன என்ன செய்து தெரியுமா என்னடி பண்ணிட்டு வந்து நிக்கிற ஒண்ணுமே இல்லாதா இவ ஊட்டு செவத்துல இம்புட்டு ஓடு சாடி தட்டி போட்ட அதுக்கு எந்த குதி சொல்றா இல்ல அதுக்கே அந்த கோவம் கடகப்பட்டு நிறைய எறமச்சாலை எடுத்துட்டு வந்து பார் இனிமே அப்படி செய்ய மாட்டா தச்சி நான் கண்டிச்சு வைக்கிறேன் சொல்லுவேன் போனதுக்கு அப்புறம் அவளை தூக்கி வாடையில உட்கார வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சுவேன் இவன் சீம சித்திராங்கி நாட்டு முள்ளு வாங்கியாச்சே அப்படி போறேன்

என்ன கச்சேரி கலை கட்டுது இல்ல நீங்க வந்த நேரம் தான் சரி எனக்கு ஒரு போடுறது ஏற்கனவே போட்டு வச்சிருக்கேன் அப்படி போய் உட்கார மிதிச்சிருவேன் என்ன மாப்பிள்ள எவ்வளவு ஒரு ரவுண்ட் அடிங்க குடுங்க சீக்கிரமா சீட்டாடுங்கடா அட என்ன தம்பி வர வர மரியாதை குறையுது சேர்ந்து தண்ணி அடிக்கிறீங்களா என்னடா மரியாதைடா சில்றையும் தீந்து போச்சு சிகரெட்டும் தீந்து போச்சு மாப்பிள்ள எனக்கு எதுக்கு சீட் போட்டேன் என்ன மச்சம் அப்படி கேக்குறீங்க சில்ற தீந்துருச்சு போல் இருக்கு நான் சுபையா நான் அஞ்சு அடி மச்சான் பத்து அடி பாயுவ இருபது அடி பாயுவ மாப்பிள உன்கிட்ட ரெண்டு மாடு இருக்கு ஒரு வண்டி இருக்கு வெச்சு ஆட தைரியம் இருக்கா மச்சாங்க ஒரு வண்டி இருக்கு வச்சு ஆடு வாங்குறேன் மாப்பிள வச்சு ஆடிடுவேன் இருந்தாலும் தான் நீ சீட்டு விளையாட்டுல கொஞ்சம் பறிச்சிருக்க வயலுக்கு வாரி பாக்கி வாரி இருக்குன்னு சொல்றேன் உங்க கூட ஆடு தான் சீட் ஆட்டோன்னு வந்ததுக்கு அப்புறம் எப்படி அப்ப நான் வண்டி மாட்டை என்ன தம்பி ஆமா நடுராத்திரியாச்சு இன்னும் வரலையே சலங்கை சத்தம் கேக்குது மச்சான் வந்தாச்சு பொங்கடா பிசு பாத்துங்களா இந்த ஊரே ஏத்து வந்தாலும் நடக்காது கிள்ள

இருக்கிற வரைக்கும் போட்டு தருங்க இந்த மருது பத்தி பேசலாம் நினைக்கிறேன் பங்காளி மருது பத்தி பெறாத சொல்றதுன்னா எப்ப பகல்ல ஊத்தி விடுறேன் அது ஏன் மாப்பிள்ள ராது சொல்றதுக்காக உங்களை நான் இங்க கூப்பிடல நான் பாண்டி மீனாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த மருது பைய கொட்ட அடங்குன்னு நினைக்கிறேன் அதனாலதான் உங்களை இங்க கூப்பிட்டேன் பாண்டி மீனா மேல எனக்கு கண்ணு பாருங்க அது ஆனாத கருத வட்டிக்கான கூட கட்டி வச்சிடலாம் ஆனா நீ அநியாயத்துக்கு ஊருக்குள்ள பேரை கெடுத்து வச்சிருக்கிறிய ரிப்பேர் செலவு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும் பரவாயில்லையா எனக்கு பாண்டி மீனாவை கட்டி வச்சீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் பணம் தரேன் இந்தாங்க இப்பவே ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் அட்வான்ஸ் கொடுத்துட்டே கவலையை விடு இனி பாண்டி மீனா உன் பாக்கெட்ல நான் வாக்கு தவற மாட்டேன் நாளைக்கு புதன்கிழமை நல்ல நாடு பொண்ணு கேட்டு வா மாத்திக்குவோம் பாண்டி மீனா உனக்கு தான் மாமோய் மாமோய் ஏய் நான் போறது முதலாட்டம் அமர் தான் குறவுனும் குடிக்க போறேன் போறது ரெண்டாந்த முள்ள எப்படி புள்ள குடிக்க கூட மாமோய் போன தடவை நாடோடி மண்ணை நடந்தப்போ கூட பாக்கல மாமா அதுவே பாவம் பாண்டிமன ஆசைப்படுது நம்மளோட கூட்டி போமே என்னது நம்மளோடயா உன்னோட பா அறிவுர்க்கா சம்பந்த பிள்ளை ரெண்டாவது இடத்துக்கு நம்ம மாதிரி இளந்தாரி பசங்க கூட்டிட்டு போறான் ஊருக்குள்ள தப்ப பேச மாட்டங்க ஏன் மொண்டாட்டி கூட தான் சம்பந்தவா நான் சினிமா கூட்டி போறயா எவன் கேக்குறான் போங்க மாமா ஆத்தாவே சினிமாக்கு கூட்டிட்டு போ சொல்லிச்சி மத்தவங்க பேசினா நமக்கு என்ன மாமா ஆத்தா சொல்லிச்சி ஆத்தா சொல்லிச்சி நான் அப்பத்த இருந்தே கேர் திருச்சிட்டு இருக்க அத என்னால நம்ப முடியல உன் தலமேல சத்தியமா ஆத்தா சொல்லிச்சிங்கறல்ல இத பாரு உன் சத்தியத்தை நான் நம்ப மாட்டேன் இப்ப கோணக்களத்து சேது வந்துருவான் அப்ப தெரிஞ்சிரும் அண்ணே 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 என்ன அண்ணே கோடக்கடுத்தா நான் இங்க இருக்கிறேன் அக்கா கிட்ட கேட்டு வந்துட்டேன் ஆவணிக்க கூட போக கூடாதுதான் சொல்லுச்சான்